வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் Kalyanamalaiயின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
கலாச்சாரத்தை காக்க நம் எல்லோருக்கும் இருக்கும் ஒரே வாய்ப்பு kalyanamalai. பணிவன்பிற்குரிய திரு kalyanamalai மோகன் ஐயா அவர்களையும் பெருமைக்குரிய இந்த நிகழ்ச்சியின் இயக்குனர் அம்மா மீரா அவர்களுக்கும் அற்புதமான நடுவர் அவர்களையும் வணங்கி சுதந்திர தின வாழ்த்துக்களோடு தொடங்குகிறேன். ஐயா, எங்க அணியில நாங்க ஆண்கள் அதிக செலவு செய்கிறார்கள்னு சொல்றதுக்காக நாங்க வரவே இல்லை.
ம்.
அளவுக்கு அதிகமா செலவு செய்யக்கூடியவர்கள் ஆண்கள்னு சொல்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். வெட்டி பந்தால வீணா போறதெல்லாம் ஆண்கள் தான். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஜிம் இன்னைக்கு உடலை கட்டுக்கோப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜிம்முக்கு போற ஆண்கள் அதிகம். ஜிம்முக்கு போகும்போது அங்க ஜிம் ட்ரெயினர் கேட்பாங்க, மாசம் ஃபீஸ் எவ்வளவுக்கு கட்டணும், ஒரு மாசத்துக்கு கட்டணுமா 2 மாசத்துக்கு கட்டணுமான்னு கேட்கும்போது நம்ம ஆளுங்க ஒரு மாசம் 2 மாசம்லாம் கட்டினா ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம். டைரக்டா 1 இயர் மெம்பர்ஷிப் தான். 10,000 கட்டிப்புட்டு 10 நாளைக்கு மேல அந்த பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. உழைச்ச காசை ஒண்ணுமே இல்லாம ஆக்குற தனி திறமெல்லாம் ஆண்களுக்குன்னே உரித்தான திறமை. நடுவர் அவர்களே, இன்னைக்கு டெபிட் கார்டுல கடன் வாங்குறதும் ஆண்கள் தான், கிரெடிட் கார்டுல கடன் வாங்குறதும் ஆண்கள் தான். ஆதார் கார்டு வச்சு கடன் வாங்குற ஆப்ஷன் இருந்தா அதுலயும் ஆண்கள் கடன் வாங்குவாங்க.
ஏம்மா, எல்லாத்துலேயும் அவன் கடன் வாங்குறான், அவன் சொத்து வாங்குறான், உங்களுக்கு தானம்மா வாங்குறான்.
அதை பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய திறமை எல்லாம் பெண்களின் பால் இருப்பதால் தான் பெண்களின் பேர்ல சொத்து வாங்குறோம் நடுவர் அவர்களே.
சாபாஷ் சாபாஷ்.
இன்னைக்கு கடனை வச்சு நொடிச்ச குடும்பங்களை நம்ம பார்த்திருப்போம்.
ம் ம்
நீங்க பார்ட்டி வச்சே பாழா போனவங்க எல்லாம் பார்க்கணும்னா ஆண்களால தான் முடியும். ஒரு பங்களா வாங்கினதுக்கு பார்ட்டி கொடுத்தா பரவாயில்ல நடுவர் அவர்களே, 200 ரூபாய்க்கு பனியன் எடுத்ததுக்கெல்லாம் பாண்டிச்சேரி வரைக்கும் போய் பார்ட்டி வைக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ம். பரவாயில்ல, அந்த பனியனாவது போட்டுன்னு போனானே.
காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்க அண்ணன் கண்ணுக்கு பாக்குறது எல்லாமே குறையாவே தெரியுது. எதிரணியில உள்ள 3 பேருக்குமே இது வரைக்கும் கல்யாணம் ஆகல. இப்படியே பெண்களை குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா 10 வருஷம் ஆனாலும் ஒரு பொண்ணு உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்க.
ஏம்மா, kalyanamalai இருக்குதும்மா, அவங்கள நம்பி தாம்மா பிள்ளைங்களே வந்திருக்காங்க.
பில்டப் பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை
அட, இந்த பக்கம் வந்து மேடையில் முடிகிறதுக்குள்ளேயாவது ஏதாவது ஒரு வாய்ப்பு ஒரு கிடைக்காதான்னு ஏக்கத்தில் இருக்கிறாம்மா.
ஐயா.
ம்.
நீங்க நிஜமாவே என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆண்கள் எல்லாம் பெண்களை பத்தி பில்டப் பண்ணி பேசணும்லாம் அவசியமே இல்லை. அதை நாங்க எதிர்பார்க்கவும் இல்லை. நிதர்சனத்தை பேசினா போதும். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க நகை மேல ஆசைப்படுறோம், புடவை மேல ஆசைப்படுறோம், அதிகமா இதை தானே சொல்றீங்க. பெண்கள் நாங்க குடும்பத்துக்காக நகை சீட்டு போடுறோம், ஏழை சீட்டு போடுறோம், குழுக்கள் சீட்டு போடுறோம். பெண்கள் நாங்க 3 சீட்டு போடுறோம், ஆண்கள் நீங்க 3 சீட்டு போடுறீங்க.
நிதர்சனத்தை நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா நடுவர்களே? விரைய செலவால வீணா போறதெல்லாம் இன்னைக்கு ஆண்கள் தான். பரமா படிடா பரமா படிடான்னு அப்பா படிச்சு படிச்சு சொன்னாலும் மூளை வரைக்கும் இல்லை நடுவர்களே, காது வரைக்கும் கூட அப்பா சொல்றது போக மாட்டேங்குது. ஆனா பக்கத்துல இருக்க நண்பன் வந்து நான் 1.5 லட்ச ரூபாய்க்கு கிரவுண்ட் ஃப்ளோர் பைக்கு வாங்கிட்டேன்னு சொன்னா போதும், நம்ம பையன் 2.5 லட்ச ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பைக் வாங்கணும்னு நிற்கிறான். இதுக்காக வீட்டில் போய் 7.5 கட்டி எனக்கு அதே பைக்கு தான் வேணும்னு கஜகரணம் பண்றான் நடுவர்களே. இன்னைக்கு பசங்க அப்பா காசுல வண்டி வாங்கி பெட்ரோல் போடுறதுக்கு ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி 12 மணிக்கு அத்த ராத்திரியில கிளம்பி 60 கிலோமீட்டர் தூரம் ஒத்த டீக்காக டிராவல் பண்றதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு நடுவர் அவர்களே. எதுக்குயா இப்படி அனாமத்தா செலவு பண்றீங்கன்னு கேட்டா எல்லாரும் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? Tea is not just a word, it's a feeling. உனக்கு என்னப்பா ஃபீலிங்கு, உனக்கு என்ன ஃபீலிங்கு, உன்னை பெத்த எங்களுக்கு தான் ஃபீலிங்குன்னு குடும்பமே உட்காந்து அங்கே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க வெளியூர்ல வேலை பார்க்குற ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தியாகி மாதிரி பேசுவாங்க. ஏன் யா சோகமா இருக்குன்னு கூட இருக்க நண்பன் ஒரு ஆணை பார்த்து கேட்குறான். ஒன்றும் இல்லைப்பா, மாச கடைசி, கையில பெருசா காசு இல்லை, 2 நாளா பெருசா சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, 2 சிகரெட்டு 2 டீயோட முடிச்சிடுற அப்படின்னு ரொம்ப வருத்தமா பேசிட்டு இருக்காரு. நீங்க கணக்கு பண்ணி பாருங்களேன், அவன் சாப்பிட்றதா சொன்னதை கணக்கு பண்ணி பார்த்தாலே 65 ரூபா வரும். அதுக்கு 4 இட்லியை 25 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம். உள்ளபடியே தன்னை பெரிய தியாகிகளாக காட்டிக் கொள்றாங்க. இதை மாதிரி தான் ஆண்கள் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். வீட்டில் ஒன்று கேட்டுட்டா போதும், காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய எந்த ஆண்களும் கடன் வாங்கி செலவு செய்ய துளியும் தயங்குவதில்லைன்ற உண்மையை நம்ம மறந்துடக்கூடாது சார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நியாயமா குடும்பத்தின் சூழ்நிலை, ஒரு குடும்பத்தின் சூழ்நிலை அப்படிங்கிறது பெண்களுடைய அன்றாட வாழ்க்கையில தெரிஞ்சிடும். எந்த ஒரு நடுத்தர குடும்பத்து பெண்ணுமே தன்னை ரொம்ப பணக்கார வீட்டு பெண்ணா காட்டிக்கணும்னு நினைக்கிறதே கிடையாது. ஆனா ஆண்கள் அப்படி கிடையவே கிடையாது. 20,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்கினாலும் 18,000 ரூபாய்க்கு இஎம்ஐ கட்டுற அளவுக்கு பெரிய பைக்கு மேலதான் ஆண்களுடைய ஆசை எல்லாம் இருக்கும். ஹேண்ட்பேக்கை பத்தி சொன்னாங்க இல்லையா, ஹேண்ட்பேக் மேல ஆசைப்படுறவங்க பெண்கள், நாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஷூக்கு சாக்ஸ் போடுறோமோ இல்லையோ, அதிக பிராண்ட்ல மெயினா இருக்கக்கூடிய அத்தனை பிராண்டு ஷூஸையும் தன்னுடைய ரேக்கில் வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் ஆண்கள். அதை நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியுமா? நாங்க அனாவசிய செலவு செய்யறதே இல்லை அப்படின்னு கற்பூரத்தில் அடிக்காத குறையா சத்தியம் செய்யற ஆண்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை மட்டும் நீங்க வாங்கி பாருங்க நடுவரவர்களே. ஏதோ அம்பானி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியில் அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குற மாதிரியே கையில் ஆப்பிள் ஃபோன் என்ன, ரேசிங் பைக் என்ன, பிரீமியம் வாட்ச் என்ன, இதுல காதல் வேற இவங்களுக்கு.
அது இருந்தால் தானேம்மா பார்க்குறாங்க.
அம்மா கிட்டயே நம்ம ஆண்கள் அதிகபட்சமா பேசுற ரெண்டே வார்த்தை, நல்லா இருக்கியாமா சாப்பிட்டியாமா, அவ்வளவுதான். ஆனா ஒரு நாள் கூட அந்த பிள்ளைகிட்ட மட்டும் நம்ம ஆண்களால பேசாம இருக்க முடியறதே இல்லை. அந்த பிள்ளை கால் பண்ணி சொல்லும், எனக்கு இன்னையோட ரீசார்ஜ் முடியுது, 350 ரூபாய்க்கு ஈஸி பண்ணலான் இருக்கேன், எனக்கு சம்பளம் போடுறதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும், சம்பளம் போட்டதுக்கு அப்புறம் தான் நான் ஈஸி பண்ணிட்டு உன்கிட்ட பேச முடியும், அது வரைக்கும் பேச முடியாதுன்னு அந்த புள்ள சொல்லிட்டா. இவர் பெரிய தாராள பிரபு, 600 ரூபாய்க்கு ஆஃபர் இருக்கு, நான் இன்னைக்கே பண்ணி விடுறேன்னு இல்லாத எக்ஸாமுக்கு அப்பா கிட்ட சொல்லி காசு வாங்கி அந்த பிள்ளைக்கு போட்டு விடுவார். அந்த புள்ள கேட்டதே 350 ரூபாய்க்கு தானே ரீசார்ஜ், தானா கொண்டு தலையை கொடுத்து 650 ரூபாய்க்கு ஈஸி பண்ணா மட்டும் அந்த புள்ள 650 ரூபாய்க்கு இந்த பையன்கிட்டயா பேச போகுது? 50 ரூபாய்க்கு கூட இந்த பையன்கிட்ட பேச போறது இல்ல.
இதில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்னு நாங்கள்லாம் யோசிக்கிறதே இல்லைம்மா. இனிமேல் ஏதாவது வாங்கினீங்கன்னா யோசித்து செய்யுங்கய்யா.
நீங்க கவனிச்சு பாருங்களேன், மாச கடைசி வந்தா எல்லா ஆண்களும் கூட இருக்க நண்பனுக்கு கால் பண்ணுவாங்க. மச்சான் ஒரு 100 ரூபா இருந்தா போட்டு விட, 150 ரூபா இருந்தா போட்டு விட, ஒரு 19 ரூபா இருந்தா ஜிபே பண்ண ஈஸி பண்ணணும்னு. ஒரு 19 ரூபாயை கூட மாச கடைசியில் சேர்த்து சிக்கனம் பிடிக்க தெரியாதவர்கள் தான் ஆண்கள். ஆனா பெண்கள் அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஒரு குடும்பத்தை நடத்தும் போது மாச கடைசி இக்கட்டான சூழ்நிலைன்னு வந்து நிற்கும் போது ஒரு ஆணுடைய பேங்க் பேலன்ஸ் மினிமம் தொட்டாலும் கூட பெண்களின் சமையலறையில் இருக்கக்கூடிய கடுகு டப்பாவும் சீரக டப்பா சில்லறைகளும் குடும்ப தேவையை ஒருபோதும் கைவிட்டதே இல்லைன்னு சொன்னா பெண்களுடைய சிக்கனம் அப்படிங்கிறது அதுதான் நடுவர்களே. என்னுடைய பாட்டி வாங்கின நகை அம்மா கிட்ட இருக்கு, அம்மாவுக்கு அடுத்து அது பேத்தி கிட்ட இருக்கு, தாத்தா வாங்கின எண்ணெய் உங்ககிட்ட இருக்கு.
ம்
என் தாத்தாலாம் 165 ரூபாய்க்கு அன்னைக்கு அந்த இடத்த விற்காம இருந்திருந்தா நான்லாம் இன்னைக்கு 50 லட்ச ரூபா சொத்துக்கு அதிபதி. நீங்க லட்ச லட்சமா இறைச்சு வாங்குற கேட்ஜெட்ஸ் எல்லாம் 3 மாசம் சர்வீஸ் பண்ணாட்டி உங்களுக்கே உதவ மாட்டேங்குது. பெண்கள் யாரும் அப்படிப்பட்ட செலவுகளை செய்யறதே இல்லை நடுவர் அவர்களே. நீங்க சிக்கனம் அப்படிங்கிற குணம் பெண்களுடைய பிறவி குணம் அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நீங்க ஒரு நோட்டு வாங்கி ஆம்பளை பிள்ளைகிட்ட ஒரு நோட்டு, பொம்பளை பிள்ளைகிட்ட ஒரு நோட்டு கொடுத்து பாருங்க.
ம்
பொம்பளை பிள்ளை எடுத்ததுமே அதுக்கு அட்டை போட்டு இதுல அழகா பேர் எழுதி 5 சப்ஜெக்டையும் ஒரே நோட்டுல தமிழ், இங்கிலீஷு, சயின்ஸு, மேக்ஸுன்னு பிரிச்சு அழகா பயன்படுத்தும். அதே ஆம்பளை பிள்ளைகிட்ட இருக்க நோட்டை பாருங்க, மொத பக்கத்தை கிழிச்சு ராக்கெட் விடுவான், ரெண்டாவது பக்கத்தை கிழிச்சு கப்பல் விடுவான். 10 நாள் கழிச்சு மீதி நோட்டை பார்த்தீங்கன்னா பாதி நோட்டு தான் நடுவரவர்கள் இருக்கும். அவன் 10 பக்கம் எழுதுறதுக்கு அப்பா 10 நோட்டு வாங்க வேண்டியிருக்கும். பொம்பளை பிள்ளைகிட்ட ஒரு பொம்மை கொடுத்தா கூட அது அழகா சீவி சிங்காரிச்சு 5 வருஷம் ஆனாலும் அப்படியே வச்சுக்கணும் நடுவரவர்களே. ஆம்பளை பிள்ளை கையில கொடுத்து பாருங்க, தலையை தனியா பிரிச்சு, கையை தனியா பிரிச்சு, காலை தனியா பிரிச்சு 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 தூக்கி போட்டுட்டு 5 நிமிஷத்துல எனக்கு அடுத்த பொம்மை வேணும்னு வந்து நிற்பான்.
அம்மா, அவன் பின்னாடி டாக்டர் ஆவான் அம்மா.
இன்னைக்கு உள்ளபடியே பசங்களுக்கு அந்த சிக்கனம் அப்படிங்கிற குணம் பிறவியிலே கிடையாது நடுவரவர்களே. இன்னைக்கு என்னதான் சம்பாரிச்சாலும் மொத்த சம்பளத்தையுமே அப்பா கையில கொடுத்துட்டு 200 ரூபாய் பெட்ரோலுக்கு வேணும்னு அம்மா கிட்ட வந்து நிப்பா பொம்பளை பிள்ளை. ஆனா ஆம்பளை பிள்ளைங்க அப்படி கிடையவே கிடையாது. நான் லடாக்குக்கு அட்வென்ச்சர்ஸ் ட்ரிப் போனோம், எனக்கு 5000 ரூபா வாங்கி கொடுன்னு வந்து அப்பா கிட்ட நிற்பான். அப்பா மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா இருக்கும்? நான் உன்னையெல்லாம் பிள்ளையா பெத்ததுக்கு மிச்சம் இருக்க சொச்ச காலத்தை உன்னோட எப்படிதான் தள்ள போறேன்னு யோசிக்கிற அப்பாக்கு லைஃபே ஒரு அட்வென்ச்சர்ஸ் ட்ரிப்பு தான் சொன்னா. ஒரே செய்தியோட நிறைவு செய்கிறேன். மகாராஷ்டிராவில் பூனே அப்படின்ற இடத்துல வானோரி அப்படிங்கிற மாவட்டத்தில் துப்புரவு பணி செய்யக்கூடிய ஒரு பெண், கணவனை இழந்தவர், ஸ்வேதா அப்படின்ற தன்னுடைய ஒரே மகளை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அந்த பெண்ணும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்னு கப்பற்படை தளபதியா போறாங்க. கப்பற்படை தளபதியா போனவங்கள்ட்ட எல்லாரும் வந்து பேட்டி கேட்குறாங்க, நீங்க ஒன்றும் பெரிய பின்புலத்துல இருந்து வந்த பெண் இல்லை இல்லையா, ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்க, இது எப்படி உங்களுக்கு சாத்தியம்னு கேட்டப்போ அந்த பெண் சொன்னாங்களாம், என்னுடைய அம்மா ஒரு துப்புரவு தொழிலாளி, எனக்கு தந்தை கிடையாது, நான் ஒரு நாளும் என்னுடைய அம்மா வேலை செய்கிறார்னு கஷ்டப்பட்டிருக்கேனே தவிர ஏன் எங்க அம்மா இந்த வேலை பார்க்குறாங்களேன்னு கஷ்டப்பட்டதே இல்லை. ஏன்னா எங்க அம்மா துப்புரவு தொழிலாளர் வேலை பார்த்து தான் என்னை 3 வேளையும் உணவளித்தார், அவர் பட்டினி கடந்தாலும் நான் பசியாறி இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இது உள்ளபடியே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஜோதி பண்டிட் அப்படின்ற தாயுடைய நிலைமை மட்டும் இல்லை நடுவரவர்களே. இன்னைக்கு பல குடும்பத்துல பல பெண்கள் தன்னுடைய தேவையெல்லாம் குறைத்து கொண்டு, தன்னுடைய செலவை எல்லாம் குறைத்து கொண்டு குடும்பத்துடைய தேவைக்காக தன்னுடைய பசியை மறைத்து தன்னுடைய தேவையை மறைத்து குடும்பத்திற்காக மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கும் பல பெண்களுக்கு உங்களுடைய தீர்ப்பு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஷ். ஸ்னேகா அவர்கள் ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. அவங்க சொன்னதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சி பைக்கு பைக்கு பை என்னப்பா அது உண்மையிலேப்பா. அந்த 1.5 லட்சம் 2 லட்சம் அதுவும் வந்து ஒரு 2000 ரூபாய் கட்டினா போதும், உடனே கொடுத்துட்றான். அதை அவன் கட்டுறானா அவன் தூக்கி போகிறான்னா அது வேறு விஷயம். இல்லை வாங்கிடணும் அவனுக்கு முதல்ல இல்லை. அதனால தான் ஒரு கவிஞன் எழுதினான், ரொம்ப அழகாக எழுதினான். ஹைவேஸில் பார்த்தான், 2 பைக்கு பறக்குது, ஒன்று சுசுகி இன்னொன்று யமஹா. சுசுகிக்கும் யமஹாவுக்கும் போட்டி, ஜெயித்தது ஆம்புலன்ஸ். நகை வாங்குறோம், பட்டு புடவை வாங்குறோம், உண்மையிலே அவசிய செலவுன்னாங்க. என்ன ஒன்று 50,000த்துலேயும் 2 லட்சத்துலேயும் 1 லட்சத்துலேயும் வாங்கணுமான்னு தான் கேள்வி இல்லை. கல்யாணத்துக்குன்னு வாங்குறத 75 வருஷமானாலும் அந்த அன்னைக்கு கட்டினது தான் இது. 75 வருஷமும் இது கல்யாண புடவை கல்யாண புடவை கல்யாண புடவைன்னு சொல்லுவாங்களே தவிர திருப்பி அதை கட்டின வரலாறே கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் இன்னும் இருக்குது. அப்போ எப்போ பார்த்தாலும் சொல்லுவா, இது கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தீங்களே, அதில் ஒரு சூசகம் இருக்குதுன்றது எனக்கு அப்புறம்தான் தெரியும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி புடவையே வாங்கலைங்கன்னா.
என்ன கெட்டிக்காரத்தனம் பாருங்க, ரொம்ப அழகு. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் சிறப்பும் நம்முடைய தம்பி ஊடகவியலாளர், அவங்க ஐயா வந்து வர அட்வொகேட். ஒரு வழக்கறிஞரே இந்த வழக்கை சந்திக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் ஐயா. ரொம்ப அற்புதம். தம்பி ஹரிபாலகிருஷ்ணன்.